ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் maridhas அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காரு. நீ ஜெயிலேருந்து ஜாமீனில் வெளில வந்தவன் மட்டும் உன்னை சும்மா விட்டுருவோமா அப்படிங்கிற மாதிரி. அதாவது முப்பது நாள், மாதத்துக்கு முப்பது நாள் இருக்குன்னா அதில் இருபது நாள் செந்தில் பாலாஜி அவர்கள் அமலாக்கத்துறை ஆஃபீஸுக்கும், அங்கே வந்து வாரத்துக்கு ஒரு முறை வந்து அமலாக்கத்துறையில் விசாரணை நடக்குமா, அதில் போயிட்டு இவர் வந்து கலந்துக்கணும். இது மாதிரி தொடர்ந்து பல நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தான் நம்ம செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கொடுத்துருக்காங்க. அப்படி என்ன ஒரு தியாகி தியாகியின் மனசாட்சின்னு போட்டு அந்த நிபந்தனைகள் தான் என்ன அப்படின்னு maridhas அவர்கள் சொல்கிறாரு. ஃபர்ஸ்ட்டு பாஸ்போர்ட்டு கொடுத்துடணும். சனிக்கிழமை காரணம்லாம் எதுவுமே சொல்லாமல் வந்து விசாரணைக்கு ஒத்துழைக்கணும். திங்கள் வெள்ளி கையெழுத்து போடணும். சாட்சி சொன்னவர்களை நேரடியாகவோ இல்லை மறைமுகமாகவோ தொடர்பு கொள்ள முயற்சிக்கக்கூடாது. வழக்கு நீதிமன்றம் வரும்போது காரணம் சொல்லி வாய்தா கேட்கக்கூடாது. இப்படி வரிசையாக ஐம்பது நிபந்தனைகளை சொல்லி மாதம் முப்பது நாளில் இருபது நாள் சுத்த வர்றதுக்கு தான் இந்த ஜாமீன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு பேசாமல் நான் உள்ளே இருந்திருக்கலாம் ஐயா அப்படின்னு நம்ம செந்தில் பாலாஜி மனசாட்சி அவருக்குள்ளேயே கேட்டுட்டு இருக்கு அப்படின்னு maridhas அவர்கள் கலாய்ச்சிருக்காரு. முக்கியமாக ஃபைனலாக என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் ஒன்று மிரட்டல் அல்ல எச்சரிக்கை அப்படின்னு ஒரு வீடியோவை ஸ்டாலின் அவர்கள் போட்டார்ல, அதை மட்டும் இப்போ காட்டாதீங்கய்யா, செம்ம காமெடியாக இருக்கு அப்படின்னு maridhas அவர்கள் வந்து அந்த ஸ்டாலின் அவர்கள் அந்த வீடியோ உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். தட்டிப்பார் தூக்கிப்பார்னு இப்படி காலெல்லாம் தட்டி நம்ம ஸ்டாலின் அவர்கள் ஆக்ரோஷமாக ஒரு வீடியோ போட்டிருப்பாரு. அதன் பிறகுதான் நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் த அவர்களை தட்டி தூக்கி அமலாக்கத்துறை ஒன்றரை வருஷம் ஊம குத்தா ஜெயிலில் ஊம குத்தா குத்தி இப்போதான் ஜாமீனில் வெளி வெளியிட்டிருக்காங்க. பார்ப்போம், இதுலயாச்சும் இத்தனை நிபந்தனைகள் இருக்கு, ஒரு நிபந்தனைகளில் கூடமா நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் மாட்ட மாட்டாரு. ஏதாச்சும் ஒரு நிபந்தனைகளில் மாட்டினார்னா ஜாமீன் ரத்து, மறுபடியும் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு சென்றுவார். பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த நாளில் நாள் சீக்கிரமாக வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாமீன் இந்த ஐம்பது நிபந்தனைகளுக்கு நம்ம செந்தில் பாலாஜி பேசாமல் ஜெயிலே இருந்துடலாமே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு சுத்த விட போகிறாங்க. இந்த ஒவ்வொரு மாதமும் இவர் வந்து இந்த ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக maridhas அவர்கள் சொன்ன இந்த மரணக்கலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தியாக சுடர்மணிக்கு கரூரில் திருவிழா போல் வரவேற்பு கொடுத்துட்ருக்காங்க. கரூர் மக்கள் எல்லாம் என்னைக்கு ஒரு நல்ல சிறந்த ஒரு ஒழுக்கமான ஒரு படித்த இளைஞருக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இது நான் யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களை தான் நான் சொல்கிறேன். தயவு செஞ்சு அது மாதிரி ஒரு நல்ல மனிதருக்கு ஓட்டு போட்டிங்கன்னா உங்களுடைய ஊரும் உயரும், நம்ம தமிழகமும் ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி நகரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.